அக்டோபர் பனிரெண்டு. இன்றைய புனித புனித வில்ஃப்ரெட். இவர் இங்கிலாந்தில் நார்தம்பியா எனும் இடத்தில் கிபி அறுநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். சிறுவயதில் தாயை இழந்தவர் குழந்தை பருவத்தில் பல இன்னல்களை அனுபவித்தார். பதினான்காவது வயதில் நார்தம்பியா அரசரின் அரண்மனையில் பணியில் சேர்ந்தார். அங்கிருந்த நாட்களில் அரசியின் அன்பை பெற்றார். இழந்த தாயின் அன்பை அங்கு அவர் பெற்றார். அரசியின் உதவியுடன் ரோமைக்கு சென்றவர் திருத்தந்தையின் தலைமை திருத்தொண்டராக இருந்த போனிபாசிடம் மாணவராக சேர்ந்தார். அங்கிருந்து இங்கிலாந்து நாட்டிற்கு சில காலத்திற்கு பிறகு திரும்பியவர் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ரிபனில் புதிதாக தொடங்கப்பட்ட துறவு மடத்தின் மடாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அங்கு ஆசீர்வாதப்பர் விதிமுறைகளை அறிமுகப்படுத்தி சிறப்புடன் நிர்வகித்தார். ரோமை திருச்சபை ஒழுங்குபடுத்தி தந்த திருவழிபாட்டு முறைகளை நடைமுறைப்படுத்தினார். அறுநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு யார்க் மறை மாவட்ட ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் அப்பணிகளை செய்தார். புனித ஆசீர்வாதப்ப சபைக்கென்று பல மடங்களை தனது மறைமாவட்டத்தில் ஏற்படுத்தினார். யார்க் மறைமாவட்டத்தை மூன்றாக பிரிக்க காண்டம்பரரி பேராயர் தியோடர் விரும்பினார். இதை வில்ஃப்ரெட் விரும்பவில்லை. இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. இது குறித்து தெரிவிக்க வில்ஃப்ரெட் ரோமைக்கு சென்றார். நிகழ்ந்த அனைத்தையும் கேட்ட திருத்தந்தை அகத்தோ வில்ஃப்ரெட் சார்பாக முடிவெடுத்தார். அங்கிருந்து திரும்பி வந்தவர் சுசெக்ஸ் என்று கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு ஐந்து ஆண்டுகள் நற்செய்தி பணியாற்றினார். கிபி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு நோயுற்று இறந்தார்.